வணக்கம் மக்களே, அளவியல் டூடில உள்ள Part seven video தான் பார்க்க போறோம். செவ்வகம் தொடர்பான கணக்கு தான் இந்த வீடியோ தான் பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கும் ரொம்ப டிஃப்ரெண்டான கணக்குகள்லாம் கொண்டு வந்திருக்கேன். சரி, முதல்ல ஃபார்முலா ரீகேப் முடிச்சுட்டு கணக்குள்ள போயிடலாம். சரி, செவ்வகம்னா என்னதுங்க? எதிர்பக்கங்கள் சமமா இருக்கும், அதான் செவ்வகம். சரி, செவ்வகத்தோட பரப்பளவிற்கான ஏரியாக்கான ஃபார்முலா என்னது? L into B. சுற்றளவு பெரிமீட்டருக்கான ஃபார்முலா என்னது? Two into L plus B. சரி, இருக்கட்டும். அதுக்கடுத்து மூளை விட்டம். மூளை விட்டத்திற்கான ஃபார்முலா என்னது? D equal to root of L square plus B. சரிங்களா? இது மூணு தான் ஃபார்முலா. சரி, கணக்குள்ள போயிடலாமா? என்னங்க கொடுத்திருக்காங்க? The ratio of the ratio of length and breadth of a rectangle is three is to two respectively. The respective ratio of its perimeter and area is five is to nine. What is the breadth of the rectangle in meters? அதாவது ஒரு செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தின் விகிதம் முறையே மூணு is to ரெண்டு. அச்செவ்வகத்தின் சுற்றளவு மற்றும் பரப்பளவின் விகிதம் முறையே அஞ்சு is to ஒன்பது எனில் செவ்வகத்தின் அகலத்தை மீட்டரில் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. என்னங்க கொடுத்திருக்காங்க? ஒரு செவ்வகம் இருக்குதான், அந்த செவ்வகத்தோட நீளத்தையும் அகலத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க? விகிதத்துல கொடுத்திருக்காங்க. அதாவது நீளத்தையும் அகலத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க? விகிதத்துல கொடுத்துட்டாங்க. சரி, அப்போ இத மூணு எக்ஸ் ரெண்டு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும். செவ்வகத்தின் சுற்றளவு மற்றும் பரப்பளவின் விகிதம் அஞ்சு இஷ்டு ஒன்பது. அதாவது சுற்றளவு என்னது? சுற்றளவு சுற்றளவுனா என்னது? பெரிமீட்டர். பெரிமீட்டர் பெரிமீட்டரும் ஏரியா அதாவது பரப்பளவிற்கான விகிதத்தையும் என்னன்னு கொடுத்திருக்காங்க? அஞ்சு இஷ்டு ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்போ முதல்ல சுற்றளவு பெரிமீட்டருக்கான ஃபார்முலா தெரியணும், ஏரியாக்கான ஃபார்முலா தெரியணும். பெரிமீட்டர் சுற்றளவு ஃபார்முலா என்னது? Two into L plus B. சரி, இருக்கட்டும். ஏரியா பரப்பளவுக்கான ஃபார்முலா என்னது? எல் இன்ட்டு பி. சரிங்களா? அப்போ என்ன கொடுத்திருக்காங்க? Two into L plus B. சுற்றளவு மற்றும் பரப்பளவு L plus L into B. சாரிங்க, எல் இன்ட்டு பி விகிதம் என்ன கொடுத்திருக்காங்க? அஞ்சு டிவைட் பை ஒன்பது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதாவது இஷ்டுல இருந்துச்சுன்னா அப்படி டிவைட்ல எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், வேற ஒண்ணுமே பண்ணல, அப்படிதான் எழுதியிருக்கேன். சரிங்களா? அப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த எல்லுக்கு பதிலா மூணு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, இந்த பிக்கு பதிலா ரெண்டு எக்ஸ் இருக்கா, அதை கொண்டு போய் இதுல சப்ஸ்டியூட் பண்ண போறோம். வேற ஒண்ணுமே கிடையாது. சரி, சப்ஸ்டியூட் பண்ணிடுவோமா? அப்போ டூ இன்ட்டு எல்லுக்கு பதிலாக மூணு எக்ஸ் பிளஸ் பிக்கு பதிலாக ரெண்டு எக்ஸ் டிவைடட் பை எல்லுக்கு பதிலாக மூணு எக்ஸ் இன்ட்டு ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சு டிவைட் பை ஒன்பது. சரி, இருக்கட்டும். மூணு எக்ஸ் பிளஸ் ரெண்டு எக்ஸ் எவ்வளோ? அஞ்சு எக்ஸ். சரிங்களா? அஞ்சு எக்ஸ் டிவைடட் பை மூணு இன்ட்டு அதாவது மூணு எக்ஸ் இன்ட்டு ஆறு எக்ஸ் சாரிங்க மூணு எக்ஸ் இன்ட்டு ரெண்டு எக்ஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஏன்னா இன்ட்டு பண்றதுனால எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஈக்குவல் டு அஞ்சு பை ஒன்பது. சரி இருக்கட்டும். அஞ்சு இன்ட்டு ரெண்டு எத்தனை? பத்து. பத்து எக்ஸ் டிவைட் பை ஆறு எக்ஸ் ஸ்கொயரு ஈக்குவல் டு அஞ்சு பை ஒன்பது. ஒரு எக்ஸும் ஒரு எக்ஸ் கீழே ஒரு எக்ஸும் கேன்சல் ஆயிரும். அதாவது எக்ஸ் ஸ்கொயர்ல ஒரு எக்ஸ் இருக்கும், அதுவும் கேன்சல் ஆயிரும். அப்போ ஒரு எக்ஸ் மட்டும் இருக்கும். அப்போ மூவி ரெண்டு ஆறு, ஐ ரெண்டா பத்து. எக்ஸ் இருக்கக்கூடிய டேர்ம் மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு மத்த எல்லா டேர்மையும் ஒரு பக்கம் கொண்டு வர போறோம். அப்போ அஞ்சு இன்ட்டு ஒன்பது இடது பக்கம் வரையில இன்ட்டு ஒன்பதுன்னு சொல்லிட்டு ஆகும். அஞ்சு இடது பக்கம் வரையில டிவைடட் பை அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். த்ரீ எக்ஸ் மட்டும் வலது பக்கம், அதாவது வலது பக்கம் இருக்கட்டும். அப்போ ஓர் அஞ்சு ஓர் அஞ்சு கேன்சல் ஆயிரும். அப்போ ஒன்பது ஈக்குவல் டு மூணு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓர் மூணா மூணு, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைச்சிருக்கு? மூணு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. ஆமா, அகலம் பிரெத்து தான் தெரியணும், அகலம் தானே தெரியணும். அதாவது பி என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும். எக்ஸுக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? மூணு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அப்போ இந்த ரெண்டு எக்ஸுக்கு பதிலாக மூணை மட்டும் போட்டா நம்மளுக்கு ஆன்சர். ரெண்டு எக்ஸுக்கு பதிலாக மூணு போட்டோம் அப்படின்னா ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு மீட்டர். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சரிங்களாங்க? அடுத்த கணக்கு போயிடலாமா? ரொம்ப ரொம்ப ஈஸியான கணக்கு தாங்க, நம்ம புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. சரி, அடுத்த கணக்கு போயிடலாம். கொடுத்திருக்காங்க, the cost of leveling a rectangular ground at rupees one uh, one rupees twenty-five paise per square me square meter is nine hundred. If the length of the ground is thirty meter, then the width is. அதாவது ஒரு செவ்வக மைதானத்தை சதுர அடிக்கு ரூபாய் ஒன்னு புள்ளி இருபத்தஞ்சு வீதம் சரி சரி செய்ய ஆகும் செலவு ரூபாய் தொள்ளாயிரம் ஆகும். மைதானத்தின் நீளம் முப்பது மீட்டர் எனில் அதன் அகலத்தை கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு செவ்வக வடிவ மைதானம் இருக்குதான். அந்த மைதானத்தோ அந்த மைதானத்தை சரி சரி பண்றாங்களாம். சரிங்களா? சரி பண்றதுக்கு ஒரு சதுரடிக்கு ஒரு ரூபா இருபத்தஞ்சு பைசா ஆகுதான். சரிங்களா? அப்படி அந்த ஃபுல் மைதானத்தை ஃபுல் மைதானத்தை மைதானத்தை சரி பண்றதுக்கு எவ்வளவு ரூபாய் இருக்கான்? தொள்ளாயிரம் ரூபாய் இருக்கான். சரிங்களா? அப்போ அந்த மைதானத்தோட நீளம் லென்த்து முப்பது மீட்டரா இருக்குதான். அப்போ பிரெத்து அகலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுதான் கேள்வி. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி கேள்விகள் கொடுத்துட்டாங்க. ஆனா நம்மளுக்கு பரப்பளவு என்னன்னு கொடுக்கல. பரப்பளவு என்னன்னு அவங்க டைரக்டா கொடுக்காம சுத்தி வளைச்சு இப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டாலே, அதாவது மொத்தமான செலவு இவ்வளவுகான்னு ஒரு சதுர அடிக்கு ஒரு யூனிட்டுக்கு ஒரு ரூபாய் இருபத்தஞ்சு பைசா இருக்கு, இந்த மாதிரி கேள்விகள் வந்துட்டுனாலே பரப்பளவு ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்னது அப்படின்னா மொத்தம் ஆகிருக்கக்கூடிய செலவை எதால டிவைட் பண்ணணும்? மொத்தமான செலவை, மொத்த செலவு, சரிங்களா, மொத்தமான செலவை ஒரு யூனிட்டுக்கான செலவு கூட டிவைட் பண்ணணும். சரிங்களா? இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பரப்பளவு கிடைச்சிடும். இந்த மாதிரி கணக்கு சதுரத்திலையும் வரும் செவ்வகத்திலையும் இந்த மாதிரி வந்திருக்கு இல்லையா? அப்போ பரப்பளவு கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்? மொத்த செலவை எதால டிவைட் பண்ணணும்? ஒரு யூனிட்டுக்கு ஆன செலவு கூட டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா பரப்பளவு கிடைச்சிடும். சரிங்களா? அப்போ ஏரியா கண்டுபிடிப்போமா? மொத்த செலவு என்ன? ஒன்பதாயிரம் சாரி தொள்ளாயிரம் ரூபாய். அப்போ எதால டிவைட் பண்ணணும்? ஒன்னு ஒரு ரூபா இருபத்தஞ்சு பைசா, அதாவது ஒரு யூனிட் ஒரு சதுரடிக்கு ஒரு சதுரடிக்கு ஆனது கூட டிவைட் பண்ண போறோம். அப்போ என்ன பண்ணணும்? கீழே ஒன்னு புள்ளி இருபத்தஞ்சுன்னு இருக்கு. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால மேலையும் கீழையும் நூறால டிவைட் பண்ணிக்குவோங்க. சரிங்களா? சாரிங்க, இன்ட்டு பண்ணிக்குவோம். அப்போ மேலையும் நூறு கீழையும் ஒன்னு ஒன்னு புள்ளி இருபத்தஞ்சு இன்ட்டு நூறு நூத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். அப்போ இது நம்ம கேன்சல் பண்ணிக்கலாமா? ஈரஞ்சா பத்து, மிச்சம் ரெண்டு இருக்கும். அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ இங்க ஈரஞ்சா பத்து சைபர் அப்படி போட்டுக்கலாம். அஞ்சஞ்சா இருபத்தஞ்சு, நாலஞ்சா இருபது. அப்போ ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சா அஞ்சு, மிச்சம் நாலு நாற்பதுன்னு இருக்கும். எண்ணஞ்சா நாற்பது, மிச்சம் இருக்க சைபரை அப்படியே போட்டுக்கிடுவோம். அப்போ நூத்தி எண்பது இன்ட்டு நாலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நூத்தி எண்பது இன்ட்டு நாலு எத்தனை? நூத்தி எண்பது இன்ட்டு நாலு எழுநூத்தி இருபது. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு ஏரியா என்ன கிடைச்சிருக்கு? எழுநூத்தி இருபது மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அப்போ ஏரியாக்கான நம்மளுக்கு ஃபார்முலா என்னது? எல் இன்ட்டு பி இல்லையா? அப்போ ஏரியா எழுநூத்தி இருபது, எல் நீளம் கொடுத்துருக்காங்க கொஸ்டின்ல முப்பது. என்ன கண்டுபிடிக்கணும்? பிரெத் கண்டுபிடிக்கணும். சரி, கண்டுபிடிச்சிருவோமா? அப்போ சாரிங்க, எழுநூத்தி இருபது முப்பதை இடது பக்கம் கொண்டு வந்தோம் அப்படின்னா டிவைடட் பை முப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். ஈக்குவல் டு பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஒரு சைபர் ஒரு சைபர் கேன்சல் ஆயிரும். ஓர் மூணா மூணு, இருபத்தி நாலு இன்ட்டு மூணு எழுபத்தி ரெண்டு. அப்போ பி என்ன கிடைச்சிருக்கு? இருபத்தி நாலு மீட்டர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? என்ன கொடுத்திருக்காங்க? A mason uses the expression uh, two x cube plus sixteen to represent the area of the rectangular floor of a room. If he decides that uh, the length of the room will be represented by two into x plus two, uh, then what will be the width of the room be represented in terms of x? அதாவது கட்டிட வேலையால் ஒருவர் அறையின் செவ்வக வடிவ தரையின் பரப்பளவு ரெண்டு எக்ஸ் கியூப் பிளஸ் பதினாறு என தீர்மானித்து கொண்டன கொண்டார். அதன் நீளம் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் பிளஸ் ரெண்டு என குறிக்கப்பட்டால் அகலமானது எக்ஸின் சார்பாக பின்வ பின்வருவனவற்றில் எதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபது குரூப் ஒன் தேர்வுல கேட்கப்பட்ட கேள்விங்க. அதாவது என்ன ஒரு கட்டிட வேலையாள் இருக்காங்களாம், அவங்க என்ன சொல்றாங்களா, ஒரு செவ்வக வடிவ அந்த அறையோட பரப்பளவு, அதாவது பரப்பளவு என்ன சொல்றாங்களா ரெண்டு எக்ஸ் கியூப் பிளஸ் பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களாம். அதோட நீளம் அதோட நீளம் என்ன சொல்றாங்களா ரெண்டு எக்ஸ் பிளஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களாம். என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா பிரெத் அகலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? அகலமானது எக்ஸின் சார்பாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு ஏரியா கண்டுபிடிக்க ஃபார்முலா, பரப்பளவு ஃபார்முலா என்ன தெரியும்? L into B. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? பி மட்டும் கண்டுபிடிக்கணும். அப்போ எல் மட்டும் இடது பக்கம் கொண்டு வந்துருவோம். அப்போ A divide by L equal to B அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஏக்கு என்ன கொடுத்திருக்காங்க? ரெண்டு எக்ஸ் கியூப் பிளஸ் பதினாறுன்னு கொடுத்திருக்காங்க. அப்புறம் எல் என்ன கொடுத்திருக்காங்க?
டூ எக்ஸ் பிளஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் டு பி. அப்போ இங்க மேல இருக்கக்கூடிய டேர்ம்ல ரெண்டை காமனா வெளில எடுத்துடலாமா? சரி எடுத்துருவோம். ரெண்டு எக்ஸ் கியூப் பிளஸ் எட்டு, எட்டு ரெண்டா பதினாறு, ரெண்டை வெளில எடுத்துட்டோம் எட்டு மட்டும் இருக்கும். ரெண்டு எக்ஸ் பிளஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். மேலே ஒரு ரெண்டு கீழே ஒரு ரெண்டு கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ பி ஈக்குவல் டு நம்மளுக்கு இப்படி இருக்கு. சரிங்களா? அப்போ எக்ஸ் கியூப் பிளஸ் எட்டை எப்படி எழுதிக்கலாம்? ரெண்டு எக்ஸ் கியூப் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். ஏங்க ரெண்டு எக்ஸ் கியூபோட மதிப்பு எட்டு தான். சரிங்களா? அதனால அப்படி எழுதிருக்கோம். எக்ஸ் பிளஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போ நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்னது? A cube plus B cube equal to A plus B into A square minus A B plus B square அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா தெரியும் இல்லையா? அந்த ஃபார்முலால கொண்டு சப்ஸ்டிடியூட் பண்ண போறோம். சரி, ஃபார்முலா போட்டுருவோமா? எக்ஸ் பிளஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர், சாரிங்க ரெண்டு ஸ்கொயரு, அதாவது ரெண்டு ஸ்கொயர் என்னது நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். டிவைட் பை எக்ஸ் பிளஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். மேல ஒரு எக்ஸ் மேலேயும் கீழேயும் எக்ஸ் பிளஸ் ரெண்டை கேன்சல் பண்ணிக்கலாமா? அப்போ பி என்ன கிடைச்சிருக்கு? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் நாலுன்னு கிடைச்சிருக்கு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. A rectangular courtyard three point seven eight meters uh, long and five point two five meters wide is to be play, paved exactly with square tiles uh, all of the same size. What is the largest size of the tile which could be used for the purpose? அதாவது மூணு புள்ளி ஏழு எட்டு மீட்டர்கள் நீளமும் அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு மீட்டர் அகலமும் உடைய ஒரு பிரகாரம் ஒரே அளவுள்ள சரியான சதுர ஓடுகளை கொண்டு பரப்பப்பட வேண்டும். அந்நோக்கத்திற்காக உபயோகப்படுத்தக்கூடிய ஓட்டின் மிகப்பெரிய அளவுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? முதல்ல ஆப்ஷனை பாருங்க. கொஸ்டின்ல நம்மளுக்கு மீட்டர்ல கொடுத்திருக்காங்க இல்லையா? ஆப்ஷன்ல சென்டிமீட்டர்ல இருக்கு. அப்போ மொத வேலை மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தணும். சரிங்களா? அப்ப மூணு புள்ளி எழுவத்தெட்டு மீட்டரை சென்டிமீட்டரா மாத்துறதுக்கு என்ன பண்ணணும்? பொதுவாகவே மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தணும் அப்படின்னா நூறு ஆள பெருக்கிக்கணுங்க. சரிங்களா? இதுதான் ஃபார்மேட்டு. சரிங்களா? அப்போ மூணு புள்ளி எழுவத்தெட்டு இன்ட்டு நூறு எத்தனை? முன்னூத்தி எழுவத்தி எட்டு. சரிங்களா? முன்னூத்தி எழுவத்தி எட்டு சென்டிமீட்டர்னு ஆயிருச்சு. சரி, அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சையும் சென்டிமீட்டரா மாத்துவோம். நூறால பெருக்கிட்டோம் அப்படின்னா, சரிங்க, நூறால பெருக்கிட்டோம் அப்படின்னா ஐநூத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிரும். சரிங்களா? நல்ல கவனிங்க, என்ன கேட்டிருக்காங்க? ஒரு பிரகாரத்தை சதுர வடிவ ஓடுகளை கொண்டு பரப்பணுமா? அப்போ அப்படி அந்த அந்த அப்படி பரப்புறதுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அளவுள்ள ஓடு என்ன அப்படிங்கறதுதான் கேள்வி. இந்த மாதிரி மிகப்பெரிய அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சுனால என்ன பண்ணும்? கொடுத்திருக்கக்கூடிய மதிப்புக்கு ஹெச்சிஎஃப் எடுத்துட்டு ஆன்சர் என்னது? மீப்போவா கண்டுபிடிச்சிட்டு ஆன்சர். சரிங்களாங்க? அப்போ முன்னூத்தி இருபத்தி எட்டுக்கும் ஐநூத்தி இருபத்தஞ்சுக்கும் மீப்போவா கண்டுபிடிக்கணும். இத நம்ம அந்த டிவிஷன் மெத்தட்ல சால்வ் பண்ணா நம்மளுக்கு ஆன்சர் ஈஸியா வந்துடும் இல்லையா? இந்த பாக்ஸ், அதாவது இந்த டானா மெத்தட் வகுத்தலோட டிவிஷன் மெத்தட் யூஸ் பண்ணா நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். டிவிஷன் மெத்தடுக்கு முதல்ல நம்ம என்ன பார்ப்போம்? இது நான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னு சொல்லிட்டு அதுல நான் சொல்லி கொடுத்திருப்பேங்க, அந்த டாபிக்ல சொல்லி கொடுத்திருப்பேன்.
முதல்ல எது சின்ன நம்பர் எது எது பெரிய நம்பர்னு பார்க்கணும். எது இதுல பெரிய நம்பர்? ஐநூத்தி இருபத்தஞ்சு. அப்போ ஐநூத்தி இருபத்தஞ்சு முன்னூத்தி இருபத்தெட்டா வகுக்கணும். சரிங்களா? அப்போ ஐநூத்தி இருபத்தஞ்சு உள்ள போட்டுக்கோங்க, முன்னூத்தி எழுபத்தெட்டை வெளில போட்டுக்கோங்க. ஒரு முன்னு ஒரு முன்னூத்தி எழுபத்தெட்டா முன்னூத்தி எழுபத்தெட்டு. அப்போ ஐநூத்தி இருபத்தஞ்சுல இருந்து முன்னூத்தி எழுபத்தெட்டு கழிச்சா என்ன கிடைக்கும்? ஆஹ் நூத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்? இந்த மீதியை கொண்டு இந்த மீதியை கொண்டு இதை வகுக்கணும். சரிங்களா? வகுத்துருவோமா? அப்போ நூத்தி நாற்பத்தி ஏழு வெளில போட்டுக்கோங்க, முன்னூத்தி எழுபத்தெட்டு உள்ள போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டு நூத்தி நாற்பத்தி ஏழா இருநூத்தி தொண்ணூத்தி நாலு. சரிங்களா? அப்போ முன்னூத்தி எழுபத்தெட்டுல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி நாலு கழிச்சோம் அப்படின்னா எண்பத்தி நாலுன்னு கிடைச்சிரும். இப்போ இந்த மீதியை கொண்டு இதை திரும்ப வகுக்க போறோம். இதை எப் எது வரைக்கும் வகுக்கணும் அப்படின்னா மீதி சைவர் அப்படின்னு சொல்லிட்டு மீதியே இல்லாம வகுப்படுற வரைக்கும் வகுக்கணும். சரிங்களா? அப்போ நூத்தி நாற்பத்தி ஏழை உள்ள போட்டுக்கோங்க, எண்பத்தி எண்பத்தி நாலு வெளில போட்டுக்கோங்க. ஒரு எண்பத்தி நாலா எண்பத்தி நாலு. அப்போ நூத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து எண்பத்தி நாலு கழிச்சோம் அப்படின்னா அறுபத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? அப்போ அறுபத்தி மூணு வெளில போட்டுக்கோங்க, எண்பத்தி நாலு உள்ள போட்டுக்கோங்க. அப்போ ஆஹ் ஓர் அறுபத்தி மூணா அறுபத்தி மூணு. அப்போ எண்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி மூணு கழிச்சோம் அப்படின்னா இருபத்தி ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரி, திரும்பியும் வகுக்கணுங்க. அப்போ அறுபத்தி மூணு உள்ள போட்டுக்கோங்க, இருபத்தொன்னு வெளில போட்டுக்கோங்க. மூணு இன்ட்டு இருபத்தொன்னு அறுபத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். அப்போ இப்போ என்ன கிடைச்சிருச்சு? மீதியே இல்லாம வகுப்பட்டுருச்சு. அப்போ இந்த மீதி சைபர்னு வர்றதுக்கு காரணம் ஏதாவது இருந்திருக்கு, இருபத்தி ஒண்ணு தான் காரணமா இருந்திருக்கு. அப்போ ஆன்சர் இருபத்தி ஒண்ணு தான். ஆப்ஷன் பி தான் சரியான விடை, இருபத்தி ஒண்ணு சென்டிமீட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.